ஆ தண்ணி நல்லா இருக்குங்க. solar solar three H P போட்டிருக்கேன் மோட்ரு. தண்ணி இல்லை விவசாயத்துக்கு. இது க கேடெக் solar. ரொம்ப நாள் கான்டாக்ட் பண்ணி youtube youtube சேனலில் பார்த்துட்டே இருந்தேன். சரி போட்டு கான்டாக்ட் பண்ணேன். த்ரீ HP போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி நல்லா ரெண்டு இன்ச்சு தண்ணி நல்லா இருக்குது, ஃபோர்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது.
எந்த ஊருங்க இது?
இது மதுரை மாவட்டம் மேலூர் பக்கம் லட்சுமிபுரம்.
எங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணீங்க?
இது youtube channel பார்த்தேன், நம்பர் யூடியூப்பில் பார்த்து நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணேன்.
பசங்க ஒர்க்கு எப்படி இருந்தது?
ஒர்க்கெலாம் நல்லா இருக்குது, சூப்பராக வந்தாங்க. நாலு நாலு மணி நேரம் கூட ஆகலை, காலைல வந்தாங்க, எல்லாமே முடிச்சிட்டாங்க. நல்லா நல்லா இருந்துச்சு.
தண்ணி உங்களுக்கு திருப்தி தானே?
தண்ணி நல்லா திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. எதிர்பார்த்தத விட கூடயே இருக்குது.
வணக்கம் விவசாய சொந்த பந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில். இங்கே வந்து மூணு HP solar water pump வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த நூறு அடி ஆழத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு HP சோ ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்டரும் கண்ட்ரோலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோரம் பிராண்டோடையது, மூணு வருஷம் வாரண்டியுடைய கண்ட்ரோலர் பேனல் வந்து. அது போக வந்து நம்ம பயன்படுத்தியிருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க்கு பேனல் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாரி பிராண்டோடையது. ஸோ இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஷெட்டு இருந்துச்சு. அந்த ஷெட்டு மேலேயே நம்ம வந்து பேனலை அமைச்சு கொடுத்துருந்தோம். இது போக வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட் அமைச்சு கொடுத்துருந்தோம். எர்த்திங்கு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். கரண்ட் வாங்க முடியாத இடங்கள், கரண்ட் இழுக்க முடியாத இடம், இல்லைன்னா வச்சுக்கோங்க ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சோலார் what water பம்புங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைச்சு விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து solar சம்மந்தமான சேனல். இதை வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதுலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பிலேருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஃபுல் ப்ரெஷராக எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவ்வளோ தண்ணி மூணு ஹெச்பியில் வரும்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இங்கே கண்ட்ரோலரு எல்லாமே அவங்களோட வால்லே அமைச்சு கொடுத்துருந்தோம். இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் இடங்களை வந்து நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு solar எங்கே அமைக்கலாம், எப்படி அமைக்கலாம், என்றைக்கு அமைக்கலாங்கிறத உங்கள்கிட்ட தகவலை தெரியப்படுத்திட்டு வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோ த்ரீ ஹெச்பிலேருந்து இவ்வளோ ஃபுல் ப்ரெஷராக தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம் மதிய வெயிலில். ஸோ இந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை இதே போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களை நேரடியாக விசிட் பண்ணி solar water pump அமைச்சு தரோம். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you friends.